Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் எம்ஜே. எம்ஜேனா ஒன்றும் இல்லை, மனோஜ், அவ்வளோதான். மனோஜ் தான் வந்துட்டு எம்ஜே அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களுக்கு அடுத்தடுத்து கடந்த சில நாட்களாக, ரொம்பலாம் கிடையாதுங்க, ஜஸ்ட் ஒரு 4 டேஸ் தான். இந்த 4 டேஸ்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறைய அடுத்தடுத்து வந்துட்டு ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அவர் எது பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட்டா சில விஷயங்கள் நடக்குது. இது பத்தாதுன்னு அவர் வீட்டு பக்கத்திலேயே அவருக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவர் வீட்டு பக்கத்துல இருக்க மக்கள் வந்துட்டு ரொம்ப குமுறி போயிட்டு நேற்று பல செய்திகளுக்கு வந்துட்டு நியூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பத்தி எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பாத்தீங்கன்னா, விஜய் பேசினதுல எங்க அவருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டிஃபால்ட் ஆச்சு, எந்த இடத்துல, சாரி டிஃபால்ட் நம்பருங்களா, எந்த இடத்துல ஒரு டிராபேக் ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஊழல் பண்ண மாட்டேன், எனக்கு ஊழல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ரூபா கூட நான் ஊழல் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா நேத்து தான் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வருமான வரியில வரி ஏய்ப்பு செய்ததாக வருமான வரித்துறை அவர் மீது 1.5 கோடி ரூபாய் வந்துட்டு அபதாரம் விதிச்சாங்க. இதை வந்துட்டு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வரி ஏய்ப்பை கட்டிடுறேன், பட் ஆனா அந்த 1.5 கோடி ரூபாய் அபதார தொகையை, அபதாரம் தானே, whatever it is, அந்த ஃபைனை வந்துட்டு நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு போயிருந்தார். ஸோ அதுக்கு இப்போ வந்துட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு, இல்ல விஜய் அவர்கள் அந்த 1.5 கோடி ரூபாய் அபராத தொகையை கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது விஜய்க்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய டிராபேக் தான். Because of கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஊழல் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு ரூபாய் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு நம்மளுடைய விஜய் அவர்கள். பட் இந்த சமயத்துல இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு ரொம்ப பெரிய கான்ட்ரடிக்கா இருந்துச்சு. ஸோ இதுவே வந்துட்டு மக்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுல தற்போது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. லிட்டரலி ட்ரோல் மெட்டீரியலா வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதுவே கொஞ்சம் கஷ்டம் தான். Because of நம்ம பல வருடங்களாக திராவிட கட்சிகளே மாறி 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 வந்துட்டு ஆட்சிகள் செய்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு மாற்றம் கண்டிப்பா வேணும். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்தாரு, கமல் சார் வந்தாரு. Unfortunately it's not working. So Vijay அவர்கள் வந்தாரு. விஜயோடைய அரசியல் புரிதலும் அரசியலுடைய நிலைப்பாடும் என்ன அப்படின்றது வந்துட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அவர் பேசினது ஊழல் பண்ண மாட்டேன், ஒரு ரூபா கூட எனக்கு வேண்டாம்னு சொல்லியிருந்தவர். ஸோ இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாய் நீங்க வந்துட்டு அந்த அபராத தொகையை நீங்க கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பை அளித்திருக்கு. ஸோ இதுக்கோ மேல்முறையீடு போறாரா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாது. அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த பழைய கேஸ், அவர் வந்துட்டு கார் இறக்குமதி பண்ணாரு, ரோல்ஸ் ராய்ஸ். ஸோ அதுலயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் வந்துட்டு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே மேல்முறையீடு போயிருந்தாரு. ஸோ இப்படி பல விஷயங்களுக்கு மேல்முறையீடு போய் இப்போ அந்த விஷயங்கள்லாம் தீர்ப்பா வரும்போது விஜய் பேசுறதுக்கும் அவர் மீது இப்போ தீர்ப்பா வந்துட்டு இருக்க விஷயங்களும் ரொம்ப கான்ட்ரடிக்கா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவருடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க செய்துட்டு இருக்க விஷயம். ஸோ விஜயை பார்ப்பதற்கு வேட்பு மனு வாங்குவதற்காக வந்துட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அவர் இருக்க பனையூர் இல்லத்துக்கிட்ட போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க வந்துட்டு நிறைய குப்பைகளை போட்டு போயிருக்காங்க. அந்த சாப்பிட்றது, மற்ற பொருட்கள், தண்ணி பாட்டில், அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பனையூரையே வந்துட்டு பயங்கர குப்பை மேடா ஆக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு அங்க இருக்க மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று பல செய்தி தொலைக்காட்சிகளை அதை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாம ரொம்ப குறிப்பிட்டு அந்த இடத்துல வசிச்சுட்டு இருக்க பனையூர்ல விஜய் வீட்டு பக்கத்துல வசிச்சுட்டு இருக்கவர் சொல்றாரு, அவர் பேச வரும்பொழுதே வந்துட்டு விஜயுடைய தொண்டர்கள் அதான் உங்களெல்லாம் நாங்க அலோவ் பண்றோம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அது அவங்க வீடு, அவங்க இருக்க ஏரியா, அங்க நீங்க போகிறதுக்கு அவங்க தான் உங்களை அலோவ் பண்ணணும். ஆனா இவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தொண்டர்கள் கிட்டத்தட்ட 7 அதுக்கப்புறமா 11 அவென்யூ வரைக்குமே பேரிகேடை போட்டிருக்காங்க. காவல்துறை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, பேரிகேடை போறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு. ஆனா பேரிகேடை போட்டிருக்காங்க. அந்த இடத்துல சொந்த வீடு வாங்கி வசிச்சுட்டு வந்து கார்ல வந்துகிட்டு இருக்கவங்களே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ரொம்ப பெரிய சண்டைக்கு அப்புறமா தான் அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அப்படி இருந்தா நாங்க எப்படி இங்க பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும்? சென்னையை விட்டு ரொம்ப தூரம் இங்க வந்து நாங்க வீடு வாங்கிட்டு வந்திருக்கிறது பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே. ஆனா எதுக்காக இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இந்த கட்சி இன்னும் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு மக்களுக்கு இடைஞ்சல் குடிச்சா எப்படி அப்படின்னு அவங்க கேட்கிற கேள்வியை கண்டிப்பா நம்மளால வந்துட்டு மறுக்கவே முடியாது. ரொம்ப நியாயமானதா தான் இருக்கு. ஸோ tvk தொண்டர்கள் அந்த இடத்துல அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இது சம்பந்தமா நேரடியா போய் என்ன ஏதுன்னு கூட கேட்க தேவையில்ல. இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க அந்த கட்சியில, அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு சார்ட் அவுட் பண்ணலாம். Because of இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் மிகப்பெரிய அளவுல வந்துட்டு ஓட்டை பாதிக்குமே. மக்களுக்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க மக்களே வந்துட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பா விஜய்க்கு மிகப்பெரிய டிராபேக்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி tvk தொண்டர்கள் மேல நிறைய பேர் வந்துட்டு பல கருத்துக்களை வச்சுட்டு இருக்காங்க. அவங்க மரத்து மேல ஏறுறாங்க, அதுக்கப்புறமா அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, கரண்ட் பாக்ஸ் மேலலாம் ஏறுறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய அவங்க மேல வந்துட்டு புகார்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட சமயத்துல இந்த விஷயமும் tvk கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் கொடுக்கும். மேலும் ஆல்ரெடி விஜய் அவர்கள் பல சமுதாய விஷயங்கள்ல அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத சொல்லவே இல்லை. அவர் எந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்றாருன்னே தெரியல. திருப்பரங்குன்றம் விஜய் அப்படின்னு சொன்னவர், திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்துச்சு. லிட்ரலி ஒரு மிகப்பெரிய மதக்கலவரமா மாற வேண்டியிருக்கும். What ever it is, அது அந்த மாதிரி ஆகல, அதுக்கே ரொம்ப பெரிய நன்றி. பட் ஆனா அந்த இடத்துல அவருடைய நிலைப்பாடு என்னன்றதை அவர் கொஞ்சம் கூட ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லல. ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவ்வளோ ஏங்க டே பிஃபோர் எஸ்டர்டே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சாரி லாஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க. அந்த பட்ஜெட்ல முழுக்க முழுக்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடுடைய மேம்பாட்டுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது சம்பந்தமா விஜய் அவர்கள் ஒரு மூச்சு கூட விடல. அரசியல், நான் முழு நேர அரசியல்வாதி, இதுக்கப்புறம் படம் நடிக்க போக மாட்டேன், வெச்ச கால பின் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள் இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான நிகழ்ச்சிகளையாவது நிகழ்வுகள்ல தன்னுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத அவர் காட்டலாம். பட் அதை வந்துட்டு அவர் மிஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல ரொம்ப பெரிய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழை வைத்து பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல புரியாத மாதிரி பேசினாரு கமலஹாசன் அவர்கள் அப்படின்னு வானதி சீனிவாசன் ஒரு பக்கம் சொல்ல, கமலஹாசன் நாங்க அனுப்புனதே பெரிய தப்பு அப்படின்னு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொல்ல, எனக்கு புரியவே இல்லை. அதெல்லாம் விட்டுருங்க, அவரு கமல் வந்துட்டு பேசினாரு பேசல விட்டுறலாமே. தமிழை பிச்சை எடுக்க கூட லாக்கில்லாத ஒரு மொழின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அதுக்கான கண்டனங்கள் எங்க? ரொம்ப சிம்பிள். வானதி சீனிவாசனும் அதுக்கான கண்டனங்களை கொடுக்கல, தமிழிசை அக்காவும் கொடுக்கல, விஜயும் கொடுக்கல, யாருமே கொடுக்கல. ஸோ எந்த இடத்துல விஜய் நிற்கிறாரு? ஸோ ஒருத்தர் அப்போ அந்த இடத்துல கமலஹாசன் வந்துட்டு ரொம்ப பெருசா பேசினாலுமே தமிழை வச்சு பிச்சை எடுக்க முடியாது, வேணா இந்தியை வச்சு எடுத்துக்கோ அப்படின்னு ஷார்ட்டா சொல்லியிருந்தா அது நாகரிகமா இருக்காது. அதனால நம்ம தலைவர் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி பயங்கரமா பேசி அந்த விஷயத்த அப்படி எடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா இந்த மாதிரி சில அரசியல் பண்ணக்கூடிய விஷயத்துல கூட விஜய் அவர்கள் ரொம்ப அமைதியா இருக்கிறதுனால அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது தான் வந்துட்டு இங்க மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. மாற்றத்தை விரும்புற பல பேரு ஐயோ விஜய் வராம இருந்தாலே பெட்டரா இருக்கும் போலயே அந்த மாதிரி யோசிக்க கூடாது இல்லையா? ஏன்னா நிறைய பேர் மாற்றத்தை விரும்புறாங்க. ரெண்டு கட்சிகள் மட்டுமே மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கே, ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு ஏகப்பட்ட மக்கள் விரும்புறாங்க. ஆனா அந்த மாற்றம் நமக்கு எந்த வகையில முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படின்னா நீங்க உங்களுடைய பார்வையில ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுறீங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? ஸோ அப்படி தெரியப்படுத்தாதனால விஜய்க்கு அது ஒரு மிகப்பெரிய டிராபேக்கே தான் போயிட்டே இருக்கு. அதுவும் இல்லாம நாளுக்கு நாள், அதாவது கடந்த சில 2-3 நாளே வந்துட்டு விஜய் பேசின விஷயங்களுக்கு எதிராக தீர்ப்பு வருது, விஜய் வீட்டு பக்கத்திலே மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகளை வந்துட்டு விஜய் வந்துட்டு சார்ட் அவுட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ வருங்காலங்கள்ல அவர் இது எப்படி அணுகுறாரு, இல்லைன்னா தேர்தல் ரொம்ப கிட்ட வரும்பொழுது மக்கள் கிட்ட இறங்கி களத்துல வந்து நிக்க போறாரா அப்படின்றத வந்துட்டு யோசிச்சுதான் பார்க்கணும். ஸோ வந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும், வரலன்னா ரொம்ப கஷ்டம் தாங்க இந்த தேர்தலில் ஜெயிக்கிறது. ஸோ மேலும் இது சம்பந்தமான செய்திகளை நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம சேனலோட வந்துட்டு இணைந்திருங்கள். ஸோ அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்ககிட்ட சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வணக்கம்.